Hello everyone, I am Deepak. Welcome to Deepak TNpsc Academy. நான் இன்னைக்கு நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, TNPSC group 4 12 ஜூலையில் நடந்துச்சு. ஐ மீன் சாட்டர்டேல நடந்துச்சு. போன வீக் தான் நடந்துச்சு. அந்த எக்ஸாம்ஸில் தமிழ் ரொம்ப கஷ்டமாக கேட்டிருந்தாங்க. நிறைய கேள்விஸ், எப்பயுமே ஒரு 80 கேள்வி, அதாவது 80 கேள்வி புக்குக்குள்ளே இருந்தோ ஒரு 20 கேள்வி புக்குக்கு அவுட்டர்லேருந்து எப்பவுமே கேட்பாங்க. அந்த 80 கேள்வி நம்ம படித்ததை வச்சு அந்த 20 கேள்வியை நம்ம ஓகே நம்ம அனலைசஸ் பண்ணி நம்ம போடுவோம் எப்பவுமே. ஆனால் இந்த வட்டம் 20 கேள்வி மட்டும்தான் புக்குக்குள்ளேருந்து, அதாவது ஐ மீன் சிலபஸ் அந்த நம்ம பேட்டர்ன்லேருந்து வந்திருக்க மாதிரியும், மீதி இருக்க 80 கேள்வி சிலபஸ் தான், ஆனால் சிலபஸ்லேருந்து வெளியில வந்திருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு மித்து நம்மளுக்கு கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்குது. எல்லா கொஷின்ஸுமே ரொம்ப ஓல்டு புக்கிலேருந்து எடுத்த மாதிரி இருக்குது. அது சரி ஓகே, அது அதில் ஒரு எக்ஸ்பிளைன் வேணும்னு டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி கேட்டாலுமே அவங்க வந்து இப்படித்தான் வரும், நீங்கள் ரொம்ப அனலைஸ் பண்ணி டெப்த்தாக படிக்க, தமிழ் இலக்கணத்தை டெப்த்தாக படிங்க, இனிமேல் இப்படித்தான் வரும், குரூப் 2 கொஸ்டின்ஸ் இப்படி தான் வரும்னு ஒரு ஆன்சர் சொல்கிறாங்க. அது அடுத்தடுத்த வீடியோஸில் அவங்க பேசுனதில், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுனதில் உங்களுக்கு ஆடியோ எல்லாமே உங்களுக்கு வரும், பின்னாடி வர வீடியோஸில் வரும். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை மதுரை பழங்கானத்தை ரிங் ரோட்டில் இருக்கிற ஒரு இடத்துல இப்போ அனுமதி பெற்றிருக்காங்க. எதுக்குன்னா, குரூப் 4க்கு உண்டான தமிழ் சிலபஸை சேஞ்ச் பண்ணணும், அது போக இந்த எக்ஸாம்ஸையே கேன்சல் பண்ணணும்னு ஒரு பக்கம், இல்லை எக்ஸாம்ஸ் இருக்கட்டும் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் ஒரு பக்கம். இது ஒரு 4-5 கோரிக்கை வச்சு இந்த போராட்டம் நல்வழியில் நடத்துகிறாங்க. இந்த போராட்டத்தில் நம்மளோட சப்ஸ்கிரைப்ஸு ப்ளஸ் வியூவர்ஸ் எல்லாருமே இந்த போராட்டத்தில் கலந்துக்குங்க. மெயினாக குரூப் 4 எக்ஸாம் யார் யார் படிக்கிறீங்களோ, ஃப்யூச்சரில் யார் யார் படிக்க போகிறீங்களோ, இப்போ யார் யார் எக்ஸாம்ஸ் எழுதிருக்கீங்களோ, எல்லாருமே மதுரையில் இருக்க சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருமே கலந்துக்குங்க. ஆல்மோஸ்ட் இந்த போராட்டம் நல்லபடியாக வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த வட்டம் இந்த இப்படி கேட்டாங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட்டும் குரூப் 2லையும் இல்லை அடுத்த இயரில் வர குரூப் 4லையும் இதே மாதிரி கேட்டாங்கன்னா கன்ஃபார்மாக தமிழ்நாட்டில் உள்ளவங்களால போஸ்டிங்ஸ் போக முடியாது. அது கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும். ஏன்னா மேக்ஸ் ஈஸியாக போட்டுடலாம், ஜிகே ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் தமிழில் இவ்வளோ பெரிய ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்கன்னா எந்த மாதிரி நம்ம கொண்டு போகிறது நெக்ஸ்ட் லெவல் படிப்பை?
புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம டிஎன்பிஎஸ்சி கிட்ட போய் எனக்கு என்ன மாதிரி படிக்கணும்னு எனக்கு உண்டான புக் மெட்டீரியல் கொடுங்கன்னு நம்ம கேட்க முடியாது. அவங்க கொடுக்கறது சிலபஸ் மட்டும்தான். நம்ம இது இது கொடுங்க, இது இது பண்ணுங்க நம்ம கேட்கவும் முடியாது. அவங்க ஒரு போர்ட் ஆஃப் மெம்பர், ஒரு தேர்வாணையம் தேர்வு நடத்த மட்டும்தான் அவங்க வழி. அது போக சிலபஸ் அவங்க வெளியிட்டு எந்தெந்த மந்த்ல தேர்வு நடக்கும்ன்றது ஒரு குறிப்பிட்ட கேலண்டர் விட்டுருவாங்க, அதுபடி தேர்வு நடக்கும். இப்போ ஒரு 1 இயராக தான் இதோட கரெக்டான ஒரு வேலை வந்துருக்குன்னு டிஎன்பிஎஸ்சி அப்ரிஷியேட் பண்ணாலுமே இப்போ நம்மளுக்கு பெரிய ஒரு ஆப்பாவே வச்சுட்டாங்க டிஎன்பிஎஸ்சி. அதில் உள்ள அந்த இதை நம்ம எப்படியாவது இனி அடுத்த ஒரு எக்ஸாம்ஸ்க்கு இந்த மாதிரி நடக்க விடக்கூடாது. அதுக்குண்டான மெயினான போராட்டம் தான் இந்த போராட்டம். நல்லபடியாக இந்த போராட்டத்தில் எல்லாமே கலந்துக்குங்க. ஃபியூச்சரில் எழுத போகிறவங்களும் சரி, இப்போ எழுதியிருக்கிறதும் சரி, மதுரையில் இருக்க யாரை சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருமே எழுதிக்கோங்க, நான் கலந்துக்குங்க. நல்ல ஒரு அறவழி போராட்டமாக இருக்கணும். மெயினாக வேறு எந்த மூவ்மெண்ட்காண்டியும் இந்த போராட்டம் இல்லை. நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்காண்டி, டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்காண்டி தான் எல்லாருமே சேர்ந்து நடத்த போகிற போராட்டம். எல்லாருமே கலந்துக்குங்க, தயவு செஞ்சு நல்வழியில் கலந்துக்குங்க. இந்த சேனலை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை subscribe பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒரு இப்போதான் ஒரு subscribe, கொஞ்சம் subscribe தான் இப்போ நகருது. subscribe பண்ணுங்க, மெயினாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே அடுத்தடுத்த குரூப் 2க்கு உண்டான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால subscribe பண்ணுங்க. முக்கியமாக எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற பழங்கானத்து ரோட்டில், ரிங் ரோட்டில் நடக்கிற அந்த போராட்டத்தில் முக்கியமாக எல்லாருமே கலந்துக்குங்க. இது நம்மளுக்கு உண்டான போராட்டம், நம்மளுக்கு மட்டும்தான் போராட்டம், சரிங்களா? அரசுக்கு எப்படியாவது நம்மளோட வேதனையும் வலியையும் தெரிவிக்கிற ஒரு அற போராட்டம், சரிங்களா? நல்லபடியாக கலந்துக்குங்க. எந்த ஒரு கெட்ட வழியிலையும் போயிடக்கூடாது. இந்த போராட்டம் நல்லபடியாக நடக்குது, நல்லபடியாகவே அது முடியணும். எந்த ஒரு கெட்ட வழியிலையும் போயிடக்கூடாது. சேனலை subscribe பண்ணுங்க, எல்லாமே subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you to all.